இன்ஸ்டால ரீல்ஸ் போட்டா ஏறவே மாட்டுது. என்ன பண்றதுன்னே தெரியல. ஏதாவது வித்தியாசமா பண்ணணும். என்ன பண்ணலாம்? ம்? ம்? நீங்க யாரு?
நான் தான் பேய்.
நீங்க தான் பேயா? நான் பார்த்ததே இல்லை முன்ன பின்ன. வாங்க வாங்க வாங்க,
வாங்களா.
இங்க வந்து உட்காருங்க.
என்ன இந்த லூசு இல்ல வான்னு கூப்பிடுது?
இந்த பேயை வச்சு இன்னைக்கு ரீல்ஸ் போட்டு வியூஸ் அள்ளிட வேண்டியதுதான். நல்லா பசமா வந்து மாட்டிக்கிச்சு. பேயக்கா, நீங்க ரொம்ப என்னக்கா கோவப்படுறீங்க? நீங்க எப்பவுமே புளிய மரத்துலயும் வேப்ப மரத்துலயும் தானே உட்காந்துருப்பீங்க. இப்ப என்ன புதுசா வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கிறீங்க?
ரோட்ல இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டி வீடு கட்டி வச்சிட்டீங்க. அப்புறம் நாங்க எங்க போய் ஏறி உக்காடுறது? ஒரே வெயில தாங்கல. அதனால தான் நான் வீட்டுக்கு வந்தேன்.
சரி சரி, நீ வீட்டுக்கு கூட வந்துட்டு போ. அந்த மானங்கட்ட சிரிப்பை மட்டும் தயவு செஞ்சு சிரிச்சிடாத.
இவன் என்ன நம்மளுக்கே கவுண்டர் கொடுக்கறா?
உனக்கு கதை தெரியுமா? உன்னால நான் கத்துவேன். சும்மா வேன்ற சொல்ற கதை கேளு. இங்க பாரு, இங்க பாரு, நான் எவ்வளவு வீடியோஸ் போட்டாலும் ஏறவே மாட்டேங்குது. இன்னைக்கு நீ நானும் சேர்ந்து ரீல்ஸ் பண்ணலாம்.
நான் யாருன்னு தெரியுமா? பேய் உன்னை கொலை பண்ண வந்திருக்க.
ஐ, இந்த டாபிக் கூட நல்லா இருக்கே. நான் உன்னை கொலை பண்ண வந்திருக்கேன். ஏய், யாருமே போடல, சூப்பரா இருக்கு. ஒரே ஒரு ரீல்ஸ் மட்டும் எடுத்துக்கலாம் ப்ளீஸ். இதோ பாரு, இங்க பாரு, இதோ பாரு. தன்ன தன்ன, அது ஏதோ பாட்டு, அது என்னன்னு தெரியல எனக்கு. அந்த பாட்டு பண்றாங்க. ஏய், அது ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கான். நீ நானும் சேர்ந்து போட்டா செம்மையா பிச்சு. அழாத. சரி, பாருங்க பாரு. ஹாய், சூப்பரா சிரிக்கிறியே. ஆ சரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க தான் பேயக்கா. எங்க வீட்டுக்கு கெஸ்டா வந்திருக்காங்க. இவங்கள வச்சு நான் நிறைய மேஜிக் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இப்ப ஃபர்ஸ்ட் ஒரு மேஜிக் பார்க்கலாமா? இந்த அக்கா இப்ப பறக்க போறாங்க. அக்கா பறந்து காட்டுங்க.
அது பறக்கணுமா? எனக்கு பறக்கலாம் தெரியாது.
இப்ப என்னதான் தெரியும் பறக்க தெரியாதுன்னா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அக்கா ரொம்ப டயர்டா இருக்காங்க. நம்ம இன்னொரு நாள் மேஜிக் பார்க்கலாமா? சரி, ஓகே, பாய். இங்கடி. பேக்கா பேக்கா. பல்லு விளக்க மாட்டியா?
பேயெல்லாம் பல்லு விளக்க மாட்டாங்க.
பல்லு விளக்காத காரணமா சொல்ற காரணம். ஏய், என்ன? மறுபடியும் எஸ்கேப் ஆயிட்டியா? இரு, ஒரு நாள் நீ மாட்டாமலா போயிடுவாய்.
Great escape.
டேய், இங்க வா, இங்க வா, இங்க வா. என்ன தலை இத? ஒழுங்கா தலை பின்னி போட மாட்டேன், ஒழுங்கா பின்னி போட்டு தர மாட்டேன். ஒரு கெஸ்டா வரணும், ஒழுங்கா வர்றது கிடையாது. Rascal. உனக்கு யார் மேக்கப் போட்டு விட்டது?
போடி என்ன
சரியாவே போடல.
நீதான்.
ஐ. சரி சரி. ஈ, ஈ.
சரி. ஏன் ஏன்றி?
நீ என்ன சிரிச்சிட்டு
有人。